தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் தண்டித்தார். காரணம் என்ன? அவருக்குள் பாவம் இருந்தது. அவர் இனி ஒரு மனுஷனுடைய மனைவி எடுத்துக்கொண்டு அந்த மனுஷனை கொன்றார். அந்த அதனால ஆண்டவர் தண்டித்தார். தண்டித்து தண்டிக்கிறது என்று எப்படி இருந்துச்சு? மன்னித்த பிறகும் அவருடைய வாழ்க்கை முழுவதும், அவருடைய குடும்பத்துல முழுவதுமே பிரச்சனையும் கஷ்டமுமாகவே இருந்துச்சு. அவை எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன? ஒன்றே ஒன்றுதான், தகப்பன் ஆகிய தாவீது செய்ததான அந்த தவறு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கணும், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், அல்லது ஏன் என் குடும்பத்துல இந்த கஷ்டம்? ஒருவேளை அவைகளுக்கு காரணம் எவைகளா இருக்கலாம்? பாவம். ஒருவேளைன்னு சொல்ல மாட்டேன், உங்களை பொறுத்தவரை அதுல அதிகமாக அதற்கு காரணம் பாவமா இருக்கலாம். நீங்க மனம் திரும்பாத அனுபவத்தோட இருப்பீர்கள், பிடிவாதம் பிடிச்சவங்களா இருப்பீங்க, இருதயத்துல கசப்பு பிடிச்சவங்களா இருப்பீங்க, ரட்சிக்கப்படணும் எண்ணமே கிடையாது, அல்லது பின்மாற்றத்தின் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்படணும் எண்ணமே கிடையாது. ஆனா என்ன, துன்பம் மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அது தேவனுடைய பிரமாணத்துக்கு மாறான ஒரு காரியம். அடுத்தது, தேவன் உங்களை பாடுகளுக்கு உட்படுத்தலாம். எதற்காக? உங்களை சீர்படுத்துவதற்காக, உங்களுடைய தப்புகளை உணர்த்துவதற்காக. உபாகமம் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசிங்க. என்னுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எந்த காரணத்திற்காக நீங்க துன்பம் அனுபவித்தாலும் சரி, வாய் இனிமேல பேசக்கூடாது.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு.
ம் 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 போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? உன்னை அவர் சிறுமைப்படுத்துகிறாராம். அப்போ உன்னை தண்டிக்கிறார். வீட்டுல வறுமை இருக்கும், தரித்திரம் இருக்கும், நோய் இருக்கும், வியாதி இருக்கும், வேலை இல்லாத சுச்சுவேஷன் இருக்கும், பல சூழ்நிலைகள் இருக்கும். அப்ப என்ன செய்யறாரு? உன்னை சிறுமைப்படுத்துறாரு. எதுக்கு? நீ உன் நீ உன்னை உணர்ந்துக்கிறதுக்கு, உன் குற்றத்தை உணர்ந்துகிறதுக்கு, உன் தப்பனை உணர்ந்துகிறது, உன்னை உனக்கு உணர்த்தும்படிக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? கஷ்டங்கள் வரும்போது ஏதேனும் தவறுகள் என்னிடத்தில் உண்டோ என்று உங்களை நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்குள்ள போய் உங்க ஜீவியத்தை அலசி ஆராய் ஆராயக்கூடியதான தன்மை இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. ஆபேல் நல்ல ஒரு மனுஷன். ஆனா அவனுடைய சகோதரனாய காயினை பாருங்க, அவனுக்கு அவ்வளவு பெரிய சாபம் வந்திருக்கவே செய்யாது. தப்பு பண்ணின பிறகு ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டான் தெரியுமா? நான் அவனுக்கு காவலாளியோங்கிறதான் கேட்கிறேன், கேள்விதான் கேட்கிறேன். ஆதாமும் என்ன சொல்றாரு? நீர் எனக்கு தந்ததான அந்த மனைவி நிமித்தம் தான் நான் பாவம் செய்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே, நீர் தான் குற்றவாளி, நீர் அவளை எனக்கு தராமல் இருந்தா நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன். மனுஷனுடைய தன்மைகளை பாருங்க, அந்த காலத்துல இருந்தே தன்மை எப்படி தேவனையே ஏதேனும் வழி கிடைச்சா குற்றப்படுத்துறது. உங்க மனதிலையும் அப்படிதான் இருக்கு. நீங்க என்ன செய்யணும்? மாறணும். இனி உங்களுடைய நிலைமைகள் மாறணும். கஷ்டம் வருது, தரித்திரம் வருது, நெருக்கம் வருது, ஏதோ என் ஆண்டவர் எனக்கு உணர்த்துறார், ஏதோ என் ஆண்டவர் எனக்கு சொல்லித்தர விரும்புறார், இது எனக்கு ஒரு பாடமா இருக்கணும் அப்படி நீங்க நினைச்சு அந்த நேரத்துல அமைதி காத்து தேவ சமூகத்துல இருந்து ஆண்டவரே என் தப்பை எனக்கு உணர்த்த ஆண்டவரேன்னு சொல்லி பாருங்க, நீங்க பாக்கியவான்களா இருப்பீங்க.